வில்லேஜ் உறவுகளுக்காக ஒரு அற்புதமான ரொம்ப ரொம்ப துடிப்பையும் நம்மளுடைய தாம்பத்தியத்தில் நல்ல உணர்ச்சியை பொங்கி எழ செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவம் தான். எதுவுமே இல்லைங்க. ஒரே ஒரு டம்ளர் அளவுக்கு சாதம் வடித்த கஞ்சி நீர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு அமுக்குராங்கிழங்கு பொடி, இந்த இரண்டு மட்டும்தாங்க. இந்த அமுக்குராங்கிழங்கு பொடியை சாதம் வடித்த கஞ்சி நீரில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த பொடியை போட்ட உடனே சின்ன சின்னதாக கட்டி கட்டியாக நின்றுடும். இரண்டு டம்ளர் வச்சு நல்லா ஆற்றி எடுத்துக்காங்க. நல்லா ஆற்றி எடுத்து இதை வெது வெதுப்பான சூட்டில் ஒரே ஒரு டம்ளர் மட்டும் குடிச்சிடுங்க. அது நைட் டைமில் குடிங்க, இன்னும் பவர் அதிகமாகவே கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுடைய தாம்பத்தியத்தில் ஆண்குறியினுடைய துடிப்பை ரொம்ப ரொம்ப அதிகப்படுத்தக்கூடியது தான் இது. நம்மளுடைய டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்களையும் அதிகரிக்கும். ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புகள் மற்றும் ஆண்குறியினுடைய தசைகளுக்கு அதிகமான வலுவை தரக்கூடியது. குதிரையினுடைய வீரியத்தை தரக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்தது என்பதனால தான் அஸ்வகந்தா என்று இதை அழைக்கிறாங்க. கண்டிப்பாக இதை வாரத்தில் மூணு நாளைக்கு மட்டும் சாப்பிடுங்க. இதை நீங்கள் சாப்பிட சாப்பிட உங்களுடைய தாம்பத்தியத்திலையும் பயங்கர ஆண்மையோடு நீங்கள் செயல்படுங்க. ஒரு துளி அளவுக்கு கூட ஆண்மை என்பது குறையாதுங்க. அது அறுபது வயது எழுபது வயது ஆனாலும் சரி, உங்களுடைய ஆண்மையை அடிச்சுக்கவே முடியாது.